முதலமைச்சர் பெயரை பயன்படுத்தி நடத்தப்படும் செல்போன் ரீசார்ஜ் மோசடி குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என சைபர் குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். போலி சலுகை, ரீசார்ஜ் டீல் உள்ளிட்ட மோசடி பண்டிகை காலங்களில் அதிகமாக நடப்பதாக கூறியுள்ள போலீசார், பெரும்பாலும் நன்கு அறியப்பட்ட நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி இதற்காக இணைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் பெயரை பயன்படுத்தி மூன்று மாதத்திற்கான ரீசார்ஜ் தொகையாக ஏழாயிரத்து நானூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய் அனுப்பப்பட்டுள்ளதாக பொதுமக்களுக்கு மோசடி குறுஞ்செய்திகள் வருவதை சைபர் போலீசார் கண்டறிந்துள்ளனர். இந்த இணைப்புகளை கிளிக் செய்ய வைத்து நிதி விவரங்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை சைபர் குற்றவாளிகள் திருடலாம் என எச்சரித்துள்ள போலீசார், ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்கிற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலோ சைபர் கிரைம் இணையதளத்திலோ புகார் பதிவு செய்யலாம் என தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் பெயரில் உருவாக்கப்பட்டுள்ள போலி இணையதளங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அதில் உச்சநீதிமன்றத்தின் பெயரில் போலி இணையதளங்கள் உருவாக்கப்பட்டு தனிநபர் விவரங்கள், நம்பகமான தரவுகள் கேட்கப்படுவது குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற போலி இணையதளங்களை திறக்க வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் ஒருபோதும் தனிநபர் விவரங்களையும் நம்பகமான தரவுகளையும் கேட்காது என்றும் இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டு குற்றவாளிகளை சட்டத்திற்கு முன்பு நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.